ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே டீ குடிச்சிட்ருக்கோம்னா, இது ஒரு முக்கியமான இடம். Ambani சார் வீட்டுக்கு ஒட்டி இருக்க ஒரு டீ கடையில் டீ வாங்கி சாப்பிட்ருக்கோம். அது வந்து இந்த ஊரில் வந்து எல்லா இடத்துலையுமே டீ வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது.
சின்ன கப்பா கொடுக்குறாங்க நம்ம ஊர் கப் இல்ல.
டேஸ்டியாக சின்ன கப்பாக கொடுக்குறாங்க. ஆமாம், அது 6 ரூபா 8 ரூபா தான் டீ. நல்ல பால் திக்காக போட்டு சூப்பராக பண்ணி தராங்க. இந்த கடையை பாருங்க, சின்ன கடை. பின்னாடி அதுக்கு பின்னாடி வந்து அட்டிலியா இருக்குது. இந்த பாருங்க ஹவுஸ், இதுதான் அட்டிலியா இருக்குது. ஆமாம், பின்னாடி தெரியுது. இப்போ அந்த புல்லாம் இருக்கிறதெல்லாம் வந்து அவங்க செக்யூரிட்டி தான் ஃபுல்லாக.
அவங்க வீட்டு செக்யூரிட்டி
வீடியோ எடுக்காத, வீடியோ எடுக்காத, வீடியோ எடுக்காதன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
நாய்.
பின்னாடி அந்த காரு அவங்க வீட்டு செக்யூரிட்டி தான் பின்னாடி நிற்கிறாங்க நாயோட. ஒரு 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 பிஸ்னஸ் மேனுக்கு எவ்வளோ பவர் இருக்குது பாருங்க. ரேஞ்சராக ஒரு கார் தான் எக்ஸ் கார்டுக்கே வச்சுருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு ஃபீல் இருக்குது. நம்மளும் அந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணி பெரிய லெவல் டெவலப் ஆகணும். உங்கள் பிளெஸிங்ஸ் அண்ட் விஷஸ்னால தான் நம்மளால் ஹாப்பினஸ்னாகவும் கண்டினியூ அந்த வீடியோ பண்ண முடியும்.
இதை சொல்ல வந்துட்டீங்க. சும்மா ரோட்ல போய் வீடியோ எடுத்தாலே போலீஸ் அங்கங்க மஃப்டியில நிக்கிறானுங்க.
ஆமாம், எடுக்காதீங்க எடுக்கிறாங்க.
நடந்து போயிருக்கேன் சொல்றேன், வீடியோ எடுத்துருக்கேன், யூடியூபர்னா யூடியூப் சேனலே க்ளோஸ் பண்ணுவேன்றானுங்க.
ஓரமாக எடுத்துட்டோம். இதானே ஹடிலியா தெரியுதா? பாய், thank you for வாட்சிங்.